சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து அஞ்சு ஏக்கர் புஞ்ச நிலம் sir. Sir pure red soil. தார் ரோடு முகப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஐநூறு அடி வரும் சார் ஃப்ரண்டேஜ். சார் தார் ரோடுக்கு ரெண்டு பக்கமும் வரும் சைட்டு. சார் சார் பாருங்கள், மண் பாருங்கள். இது ரைட் சைடில் இருக்கிறது ஒரு மூணு ஏக்கர் சார். இந்த தேக்கு தோப்பு ஒரு ரெண்டு ஏக்கர் சார். ரெண்டு பேரும் ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி வரும் சார். தேக்கு மரம் ஒரு சின்ன கண்ணாக தான் சார் இருக்குது சார். அப்படியே பாருங்கள், அது வண்டி போதில் அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் சார். இந்த பனை மரம் வரைக்கும் அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் வரும். சைட் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். சார் சைட்டு மண் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Pure red soil sir. Free சர்வீஸோடு நம்மளுக்கு. சார் நெற்பயிர் வச்சுருக்காங்க சார். கிணறு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிணறு தான் சார். நம்மளுக்கு பாருங்கள் சார், ரோடு ஃப்ரண்டேஜ் அது ஒரு மரம் தெரியுது இல்லை சார், பனை மரம். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த பனை மரத்துலேருந்து அப்படியே நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். ஃபுல்லாக ஃப்ரண்டேஜில் வரும் சார். இந்த ஒரு பனை மரம் தெரியுதுல்ல சார், அது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். கிணறு பாருங்கள் சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். சார் விலை முப்பது லட்சம் சொல்கிறாங்க. பேசலான்றாங்க. பேசினா ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாகும் சார். சார் கிணறு தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். பத்து ஏக்கராக்கு விவசாயம் பண்ணலாம் சார். ஒரு ஏக்கராக்கு விவசாயம் பண்ணியிருக்காங்க சார். நெற்பயிர் வச்சுருக்காங்க. மீதி வந்து கரம்பாக விட்ருக்காங்க, ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ரண்டேஜோட சைட் வந்திருக்கு சார். பியூர் ரெட் சாயில் வந்திருக்குது. வந்து சைட்டை பாருங்கள். சைட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சோன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம் சார். சார் நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோட சைட்டு வந்திருக்குது. பியூர் ரெட் சாயிலு, புஞ்ச நிலம். வந்து சைட்டை பாருங்கள். சைட்டை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம் சார். சார் ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு, ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணுறதுக்கு, இல்லை எதனா அவுட் ஆஃபில் பண்ணை எதனா வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் சார் சைட்டு. சார் அப்படியே பாருங்கள், பவுண்டரி சுற்றி காட்டுற பாருங்க. அந்த வரப்பு மூணாவது வரப்பு இருக்குது பாருங்க சார். அது வரைக்கும் நம்மளுக்கு இது ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ் சார் இது.